அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியா வந்து சனி பகவான் வராரு. ஸோ 8ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து மீன ராசிக்கு போறாரு. ஸோ 8ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் வந்து 10 தொழில் ஸ்தானத்துல போகும்போது தொழிலில் வந்து நல்ல ஒரு கடின உழைப்பாளியா உழைக்க போறீங்கன்னு சொல்லலாம். அதாவது எந்த அளவுக்கு நீங்க எஃபெக்ட் போட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்க தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ரொம்ப நாளாவே வந்து நான் வந்து என்னுடைய மேலதிகாரிக்காக நான் எவ்வளவோ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதாவது நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், மத்தியானம் சாப்பிடக்கூட முடியாத டைமுக்கு சாப்பிட்றது இல்லை, 4 மணிக்கு சாப்பிட்றேன், 1 மணிக்கு சாப்பிடாம 4 மணிக்கு சாப்பிட்றேன், 5 மணிக்கு சாப்பிட்றேன், ஒரு நாள் சாப்பிடாம கூட நான் வீட்டுக்கு போயிருக்கேன். ஆனால் என் மேலதிகாரி வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு, என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு, எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மன வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா